ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். இந்த இரவோடு உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. இனிமேல் பிறக்கப் போகும் ஒவ்வொரு விடியலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீயாக ஆசைப்பட்ட போலவே உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் பிறந்து இன்பங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எதை தேடி நீ ஓடினாலும் இனிமேல் அது உன்னை தேடி ஓடி வந்து உனக்கான அனைத்து செல்வ செழிப்புகளையும் கொடுக்க ஆரம்பிக்கும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் பணம் இல்லாமல் ஆக்கிவிட்டேன் என்று நினைக்கிறாய். நான் கொடுக்க போகும் பணத்தை நீ நினைக்க ஆரம்பித்தாயானால் உன்னாலேயே நிறுத்த முடியாத அளவுக்கு நான் பணத்தை கொடுக்க ஆரம்பித்து விடுவேன். நீ என்னுடைய பிள்ளை தங்கமே, உனக்கு எது தேவை எது தேவை இல்லை என்பது தெரியும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பணமானது மிக மிக தேவைப்படுகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களை நீ தேடிக்கொண்டு இருக்கிறாய். சந்தோஷமானது கிடைக்கும். வாழ்க்கையில் சகல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி இந்த வாராகியானவள் எல்லா திட்டங்களையும் போட்டு வைத்து விட்டேன். இனிமே உன் கையில் வந்து சேர்வது மட்டும்தான் மிச்சமாக இருக்குமே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நாளும் கவலையாக இருக்காது. கண்ணீரை சிந்தாதீர்கள். தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களை நீங்களே குறைவாக எடை போட்டுக் கொள்ளாதீர்கள். பணம் இல்லையே, வசதி இல்லையே என்று நினைக்காதீர்கள். பணமும் சரி வசதியும் சரி திடீரென்று வர ஆரம்பிக்கும். அது வர ஆரம்பித்து விட்டது என்றால் ஒரு பொழுதும் உங்களால் அதை நிறுத்தவே முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செழித்து வாழ்வாய். எல்லோருக்கும் மத்தியில் நல்லபடியாக உயரத்தில் இருப்பாய். யாருமே உன்னை எப்பொழுதும் தவறாக நினைக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் அடுத்தடுத்து உனக்கு இன்பத்தை மட்டுமே ஏற்படுத்தி தரும். நீ நினைக்கலாம் இன்று நம்முடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா என்று. நிச்சயமாக நாளை உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்க ஆரம்பித்துவிடும். நீங்கள் நினைக்கிறீர்கள் ஒரே நிமிஷத்தில் அனைத்தும் மாறும் என்று. அப்படியெல்லாம் மாறாது. ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் மாற ஆரம்பிக்கும். நீ உன்னுடைய மனதுக்கே தோன்றும் இன்றிலிருந்து வாழ்க்கை நன்றாக ஆரம்பிக்கப் போகிறது என்று. அதுபோல உன்னுடைய மனதில் இன்று இரவே தோன்றும் பார். நாளையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே சுமூகமாக நீ எதை தேடினாலும் அது மட்டுமே கிடைக்கும். தேடாத விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே உனக்கு நடக்காமல் இந்த வாராகியானவள் உன்னை பார்த்து கொள்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவு சந்தோஷமாக இருக்கிறாய் என்பது மட்டும்தான் என்னுடைய ஒவ்வொரு நேரமும் ஞாபகமே. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மட்டும்தான் நான் ஒவ்வொரு விஷயமும் யோசித்து யோசித்து செய்து கொண்டே இருப்பேன். நல்லபடியாக நிறைய விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. அதனால் இந்த விஷயம் நடக்குமோ அந்த விஷயம் நடக்குமோ என்று புலம்பிக் கொண்டே இல்லாமல் எல்லாம் இனிமே நம் வாழ்க்கையில் ஏற்றங்களாகவே நடக்கும் என்று நம்பி ஒவ்வொரு விஷயத்திலும் இறங்கி ஒவ்வொரு வேலையும் செய்ய ஆரம்பித்துவிடு. இன்றிலிருந்து எல்லாம் உனக்கு சாதகமாக நடக்கும்.
எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாதே. இந்த விஷயம் செய்தால்தான் இந்த விஷயம் நடக்கும் என்பதெல்லாம் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக ஒரு நாள் எல்லாம் மாறும். உன்னுடைய வாழ்க்கைக்கு பிடித்தது போலவே எல்லாமே நடக்கும். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாகத்தான் செய்வேன் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் நீ தோற்று போக மாட்டாய். சந்தோஷமாக இரு என்னுடைய கண்மணியே. வாழ்நாள் முழுவதும் உனக்கு என்னென்ன தேவைகளோ, எந்தெந்த விஷயங்கள் தேவையில்லையோ அந்த அனைத்து விஷயங்களையும் பார்த்து பார்த்து நான் செய்ய ஆரம்பித்து விடுவேன். கண்ணுக்குள் வைத்து உன்னை காவல் காத்து கொண்டு இருக்கும் இந்த வாராகி ஆகிய நான் எந்த ஒரு நிலையிலும் உன்னை தவிக்க விடவே மாட்டேன். நீதான் தேவையில்லாமல் ஏதேதோ விஷயத்தை எல்லாம் போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கிறாய். உனக்கு ஒரு விஷயத்தை தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். ஆனால் நிச்சயமாக கடைசி வரைக்கும் அந்த ஒரு விஷயத்தை தந்துவிட்டுத்தான் நான் அடுத்த கட்டத்திற்கே போவேன். நான் உன்னை போல் கிடையாது தங்கமே. எல்லா விஷயத்திலும் காலை எடுத்து வைத்து எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் இருப்பதற்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டேனானால் அந்த விஷயம் நல்லபடியாக முடிந்த பிறகுதான் அடுத்தடுத்த விஷயத்திற்கு போவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயத்தை மட்டும் நீ பார்த்து கொண்டே இரு. அமோகமான வாழ்க்கையும் எதிர்பார்த்த அனைத்து சுப விஷயங்களும் நடக்கப் போகிறது. பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் எல்லாமே பொன்னாக மட்டும்தான் நடக்கும். எப்பொழுதும் நீ மற்றவர்களை பார்த்து ஒன்னே ஒன்று நினைப்பாய், மற்றவர்கள் எல்லாம் தவறு செய்யவில்லையா? நான் மட்டும்தான் தவறு செய்து வந்து இங்கு பிறந்தேனா? என்னை மட்டும் ஏன் இந்த தெய்வமானது இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறது என்று. தங்கமே, கஷ்டமான காலங்கள் முடிந்து விட்டது. உனக்கு இஷ்டம் போல நாட்களானது வந்துவிட்டது. கெட்ட நாட்கள் இனிமேல் உன்னை கிட்ட நெருங்காது. நல்ல நாட்கள் இனிமேல் உன்னை விட்டு ஒரு நாளும் போகாது. புரிகிறதா? சந்தோஷம் என்ற விஷயத்தை மட்டும் எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் வைத்துக்கொண்டே இருங்கள். நானே உங்களுக்கு எப்பொழுதும் துணையாகவும் இருப்பேன், எப்பொழுதும் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருப்பேன். பொன்னான என்னுடைய அன்பான தங்கத்திற்கு இனிமேல் பொன்னும் பொருளையும் தான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். புரிகிறதா? நல்லது செய்ய வந்த என்னை ஒரு நாளும் நீ நல்லது செய்யவே வரவில்லை, வாராகி என்னை சோதிக்கிறாள் என்பதை நினைத்து நீ எப்பொழுதும் தட்டிவிட்டு விடவே கூடாது. இந்த வாராகியானவள் நிச்சயமாக இன்றல்ல என்றுமே உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன். காலம் முழுவதும் உனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் உனக்கு அள்ளி கொடுத்து கொண்டு தான் இருப்பேன். சில சமயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்திருப்பாய் இந்த விஷயம் சரியாக இருக்கும் என்று. ஆனால் அது உன்னை மிகவும் சோதிக்கும். ஆனால் ஒரு பொழுதும் உன்னை கைவிடவே விடாது. நீ எதை நம்பிக்கையோடு செய்கிறாயோ அந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாகவே தான் இருக்கும். யாருடைய காலிலும் போய் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாரிடமும் போய் ஒரு ரூபாய் பணம் கொடுங்கள் என்று கேட்க வேண்டிய அவசியமும் நீ கிடையாது. நீ எதெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதெல்லாம் உன்னுடைய சொந்த உழைப்பினாலேயே நீ செய்யலாம். நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நீ வாழலாம். காலம் முழுவதும் எதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு அப்படியே இருக்கலாம் என்று நினைக்காதீர்கள். தயவு செய்து உங்களுடைய மனதில் இருக்கும் கவலைகளை தூக்கி போட்டுவிட்டு அமைதியாக இருக்கும் வழியை மட்டும் பாருங்கள். இன்று இரவோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் முடிந்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷங்களானது பிறக்கும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன்னுடைய வாழ்வில் எல்லாமே சுபமாகத்தான் நடக்கும். நீ எதையும் போட்டு மனதில் பயத்தோடும் பதட்டத்தோடும் செய்யவே வேண்டாம். பொறுமையாக செய். எல்லாம் உனக்கு நிம்மதியை மட்டுமே தரும். இன்று நிச்சயமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாம் சுபமே. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.